வந்து டாப்பும் தைக்கலாம், பாப்பாவுக்கும் வந்து கவுனும் தைக்கலாம். இது வந்து டபுள் கலர்ல இருக்கு. பிளவுஸ் ஒரு கலர். தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு மயில் கலர் கண்டுக்க மாட்டா. இந்த கடைக்கு வந்தாலே அவன் நம்மள யாரையும் கண்டுக்க மாட்டான். நல்லா இருக்கு. இல்ல இருக்க புடவை எடுத்து போட்டு காட்டுன்றா. இந்த மாட்டை கை கட்டு, இந்த கை கட்டு, ஆ இங்க காட்டு. தாத்தாவை பாரு, தாத்தாவை பாரு. நெப்பல் மாதிரி. இதெல்லாம் வேணாம் வாங்க பாப்பாக்கு. இந்த பாக்ஸ் தான் ஓகே. ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணிக்கு ட்ரெஸ் எடுக்கணுமா? அதனால இறங்குண்ணா. ஓகேவா? இங்க பாருங்க, நம்ம ஊதுவத்தி இங்கேயும் சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு பாருங்க. இங்க நம்ம கடையில நம்ம ஊதுவத்தியும் சேல்ஸ் ஆயிட்டு, கப்பு சாம்பிராணியும் சேல்ஸ் ஆயிட்டு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். அதுக்கு என்ன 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 ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு திடீர்னு என்ன விசேஷம் அப்படின்னு ஆ அது அந்த ட்ரெஸ் எல்லாம் காட்டுறா. என்ன திடீர்னு ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு விசேஷம் ட்ரெஸ் எடுக்கிறீங்கன்னு நீங்க கேட்கலாம். ஸ்ரீவாணி பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போக போறாங்க. அதனால வந்து நாளைக்கு ஸ்கூலுக்கு போக போறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ணணும் இல்லைங்களா? ட்ரெஸ் வாங்கணும், செப்பல் வாங்கணும் இந்த ஸ்கூலுன்ட்டு. அதனால நாளைக்கு கூட்டிட்டு போறப்ப பார்த்துருக்கோம். சரி வாங்க, அப்படியே ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு ட்ரெஸ் பார்க்கலாம் வாங்க. வாண்ணா வாண்ணா, எனக்கு இந்த மாடல்ல காட்டுங்க பாப்பா கவுனு. ஸ்ரீவாணி உனக்கே எடுத்து வச்சிருக்காங்க பாப்பா. இந்தாண்ணா, இந்தா நல்லா இருக்கா பாரு. இந்த ஓகேவா பாரு, உனக்கு நல்லா வச்சு பாரு. ஓகேவா? உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா? எடுத்துக்கலாமா? சரி ஓகேவா ஓகேவா.
நல்லா இருக்கா?
இது இது நானா இதோ நானா நல்லா இருக்கா? எல்லா ட்ரெஸ்ஸும் பார்த்துன்னு இருக்கா, அவளுக்கு பிடிச்சிருக்கான். ஆனா இன்னும் எந்த ட்ரெஸ் வாங்குதுன்னு தெரியல. சரி அவங்க இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. இதோ கூட ஒரு கவுன் இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு. எடுத்துக்கலாமா? எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கலாமா? சரி எல்லாமே எடுத்துக்கலாம். மாமாவுக்கு வந்து பேண்ட் வந்து டைட்டா இருக்குங்க. அதனால வந்து இப்போ வந்து அவருக்கு உக்காந்துட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இல்லை, பேண்ட் வந்து பத்த மாட்டேங்குது. அதனால அது வேணாம் அப்படின்ட்டு வந்து நம்ம லோயர் எடுக்கலாம் தான் வந்திருக்கோம். நல்லா இருக்கு. வேற காட்டுங்க.
என்னம்மா நீ ஏன் போட்டு போற? நீ அளவு எடுக்கிற?
நான் அளவு எடுக்கலப்பா. நான் வந்து நானாக்கு அளவு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதோ எப்படி அளவு எடுத்துட்டு வந்திருக்கேன்னா, இங்க பாருங்க,
அவ பிரிக்கிறா.
இந்த அளவு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனா குழப்பமா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கிறதுனால எது எடுக்கணும் எது எடுக்கக்கூடாதுன்னே தெரியல. சரி வேற எதுனா வேற எதுனா இது இருந்தா காட்டுங்க.
பேண்ட் டைப் கட்டுங்க.
பிராண்ட் ஆ ஆ இது காட்டுங்க. ஆ இந்த மாதிரி இருந்தா காட்டுங்க.
இடுப்பெல்லாம் ஓகேம்மா.
ஆ எல்லாம் அம்மாக்கு புடவை நல்லா இருக்கா? நானா இங்க பாரு ஸ்ரீவாணி பாப்பா, அவ கண்டுக்க மாட்டா. இந்த கடைக்கு வந்தாலே அவ நம்மள யாரையும் கண்டுக்க மாட்டான். நல்லா இருக்கு.
இது வந்து ஜோதிகா சாரி. இந்த இந்த சாரி தாங்க ரொம்ப நாளா மாமாட்ட கேட்டுனே இருக்கேன் நானு. அம்மாக்கு எது நல்லா இருக்குன்னு சொன்னேன். நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? நல்லா இல்லையா? வானாவா? சரி, ஸ்ரீவாணி சொல்லிட்டா நல்லா இல்லையா, நான் வேற சாரி எடுத்துக்கிறேன். சரி இந்தா வந்தோம். சரி, இது போட்டு காட்டா? இது வேணாவா? என்ன கலர் போட்டு காட்ட? இதுவா? இந்த கலரா? பாருங்க, இங்க கீழே இருக்க புடவைலாம் வேணாம், நல்லா இல்லையா எனக்கு, அதனால இதுல இருக்க புடவை எடுத்து போட்டு காட்டுன்றா. இது நானா சூப்பரா இருக்கா? அப்போ வாங்கி கொடுத்துறேன் உங்க அப்பா கிட்ட சொல்லி. இந்த புடவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எனக்கு. ஆனா எதுனாச்சும் ஒரு புடவை எடுக்கணும், என்ன எதுன்னு தெரியல. ஸ்ரீவாணி பாப்பா வந்து இந்த புடவை செலெக்ஷன் பண்ணியிருக்கா. ஆனா நல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி புடவை தான் என்கிட்ட இல்லை. இந்த மாதிரி சாரி கோல்டன் சாரி தான் என்கிட்ட இல்லை. வா ஓகேவா? பிளவுஸ் ஒரு கலரும், பிளவுஸும் முந்தானி மயில் கலருங்க. ஓ அப்படியா? இது வந்து டாப்புங்க. டாப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுடிதார் டாப் இருக்கு இல்லைங்க, சுடிதார் டாப் மாதிரி. ஏன்னா டா நான் வந்து நார்மலாவே வந்து இது வந்து ரெடிமேடாக தான் வாங்கியிருக்கேன். அதனால தைச்சி போடலான்ட்டு ஒரு நாலு செட்டு எடுக்கலாம்னு வந்திருக்கேன். ஏன்னா இதுலேயே வந்து டாப்பும் தைக்கலாம், பாப்பாவுக்கும் வந்து கவுனும் தைக்கலாம். அதனால இதுலயே வந்து ஒரு நாலு பிட்டு எடுக்கலான்னு இருக்கேன். ஆ லுங்கி மாடல்ல இருக்கு இல்லப்பா, நீங்க கட்டுவீங்களா? அந்த லுங்கி மாடல்ல இருக்கு. இதுக்கேற்ற மாதிரி நம்ம லெகினோ இல்லை ஃபேண்ட்டோ போட்டுக்கலாம். ஓகேவா? நல்லா இருக்கா? ஓகேவா? அந்தா ஆ குடி குடி. ஆ ட்ரெஸ் வாங்கியாச்சாங்க. ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் கிளம்புறதுக்கு ட்ரெஸ் வாங்கியாச்சு. Thank you சொல்லிடு அத்தைக்கு. கை கொடுத்துரு, கை கொடுத்துரு. ஆ வச்சுக்கோ வந்தோம். ஆ அங்கே பாய் சொல்லிடு. போ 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 போ, என்ன ஐஸ் ஒன்று வாங்கலாம் போ. பாத்து பாத்து. ஸ்ரீவாணி ஐஸ்கிரீம் கடைக்கு வந்திருக்கான். ஐஸ் எல்லாம் காட்டுப்பா. இதை இந்த ஐஸ் ஃபுல்லாக காட்டுங்க அப்படியே. ம் ஏன்னா பாப்பா வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஐஸ் கொடுக்குறோம். ஃபஸ்ட் டைம் இல்லை, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருப்போம். இப்போ வந்து வெயில் இருக்கிறதுனால ஐஸ் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் வந்து சின்னதாக போதும். அதுக்கப்புறம் வேணா கொஞ்சம் அவ பழகிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கோல்ட் ஆகிடும் இல்லைங்களா, அதனால் சின்னதாக வாங்கி போதுமாண்ணா. குல்ஃபி ஒன்று வாங்கிக்கலாமா? குல்ஃபி வாங்கலாமா? உனக்கு பிடிக்காதா? எனக்கு பிடிக்கும், நான் வாங்கிக்கிறேன். அண்ணா குல்ஃபி இருக்காண்ணா? ஒன்று கொடுத்துருங்க. போதுமாண்ணா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், துணி எடுக்க கடைக்கு வந்தோம். வர வ துணி எடுத்தனால டயர்டாகி போயிடுச்சு. அதனால வந்து அப்படியே ஐஸ் சாப்பிட்டுங்கிறேன். நானும் சுற்றி வாங்கி போவோம். ஓகே வேணாண்ணா? ம் ம் சரி. ம் ம் சீக்கிரம் சாப்பிட்டு போகலாம். ம் தாத்தா எங்க? அது இருக்கா?
இன்னொரு முக்கியமான கடைக்கு போனோங்க. ஏன்னா துணியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக போகலான் தான் நாங்கள் கம்முன்னு விட்டோம். இல்லைன்னா அந்த கடைக்கு தான் போயிட்டு வந்திருப்போம். ம் நான் ஸ்கூல் போக போறியா? எப்போ? சரி, பேக்லாம் வாங்கலையா? போய் வாங்கி போகலாமா? ஷூவு எங்க போற? ஆ தாத்தாண்ட போறியா? ஏதா தாத்தா? ஆ சரி போ.
ஸ்ரீவாணி வந்தா வா. சாப்பிட்ரு சாப்பிட்ரு.
ஆ எந்த பாக்ஸ் நானா வேணும் உனக்கு? எது வேணும்? இது ஓகேவா? இதெல்லாம் வேணாவா? இதெல்லாம் வேணாம் வாங்க பாப்பாக்கு இந்த பாக்ஸ் தான் ஓகே. எவ்வளோ இது?
இரநூத்தி அம் எழுபத்தஞ்சு. இது இரநூத்தி எழுபத்தொம்போது. நானூற்றி நாற்பத்தொம்போது.
இது வேணாண்ணா.
இரநூத்தி ஐம்பத்தொம்போது.
இது உரியிற மாதிரியாண்ணா?
ஆமாக்கா.
இது எவ்வளோ?
அது இரநூத்தி ஐம்பத்தொம்போதுக்கா.
என்னண்ணா?
அது ஸ்டீல் காது, பிளாஸ்டிக் இல்லை.
ஆ இது வெறும் ஹாட் வாட்டர்லாம் இல்லை, வெறும் ஆனால் சூடாக இருக்குமா?
தண்ணியும் ஊற்றிக்கலாம். ரெண்டு மாதிரி சூடாக நிற்கும். பிளாஸ்டிக் மாதிரி நிற்காது, சூடாக ஊற்றிக்கலாம்.
என்ன வேணா ஓகே வேணாண்ணா? ஆ ஆ ஆ பாருங்க.
அந்த பேக் ஃபோர் ஃபார்ட்டி நைன்க்கா.
இதுவா?
ஆமாக்கா.
ஆ
அது four forty nine, ten percent discount போய் ஃபோர் ஹண்ட்ரட் வரும்.
இது ஜிப்பை உள்ளதானா? வேற குட்டி, இதோட குட்டி பேக்லாம் இல்லையாண்ணா? இதே தானே?
ஆ, குட்டி இருக்குது இருக்குது. இல்லை இல்லை, ஏன்னா அது பிளேடு வைக்கிற அளவுக்கு இருக்கணும்.
காட்டுங்க. ஆ
ரொம்ப சின்னதுன்னா பிளேடு பாப்பாவுக்கு வைக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
காட்டுங்க. தோணாண்ணா தோணாண்ணா இங்கே பாரு, இங்கே பாரு.
இந்தம்மா பாலடி சின்னதாக எடுத்துக்கோமா.
ஆ
பாலடி போகிறதுக்கு சின்னதாக எடுத்துக்கோ.
இந்த மாட்டு கை கட்டு, இந்த கை கட்டு. ஆ ஓகே, தாத்தாண்ட காட்டுங்க. ஐயோ, நடந்து வரலாம். அந்த எடுத்துக்க, இந்த புடி. ஆ புடிங்க. இந்தாங்க, இதை புடிங்க. இது ஒரு கையில புடிங்க. எப்படின்னா இது இப்படி ஓப்பனா?
ப்ளஸ் அமுத்துங்க. ஆ ஓகே,
எவ்வளோ சொன்னீங்க?
ஃபைவ் ஃபார்ட்டி நைன்.
ஏன்னா நான் அவரை கேட்டுன்னு வந்து வாங்கிக்கிறதுக்கு தான்.
சரிக்கா.
ஆனால் அப்பா கேட்டுன்னு வந்து வாங்கிக்கலாம். ஓகே. ம் சரி, உனக்கு தான். நம்ம அப்பா கேட்டுன்னு வந்து வாங்கிக்கலாம். நான் கொடுத்துட்டு வந்துடுறேன், அந்த மாமாண்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். அப்பா கேட்டுன்னு வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே.
ஓகேவா? ஓகே. ஆ ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
லலிதா, என்னம்மா பார்த்துன்னுக்குற?
என்னம்மா? இல்ல, இந்த பர்கோலாவா தற்கோலாவா? இது பேரு பர்கோலாவா?
பர்கோலாமா?
இது போட்டுக்கிறாங்க. ரோ வருதுன்னு எண்ணி இருக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்து காம்பவுண்ட் கட்டுறதுக்கு வந்து அந்த சைடு வந்து காம்பவுண்ட் செவுரு எழுப்பியிருக்காங்க. இன்னும் வந்து எதுவும் டெக்கரேஷன் பண்ண இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பர்கோலாவாம். இது எனக்கு தெரியாது. பர்கோலா வந்து போட்டிருக்காங்க. அது வந்து மேலெல்லாம் டிசைன் லைட் செட்லாம் கொடுக்கணுமா. அதனால இன்னைக்கு தான் வந்து போட்டு போயிருக்காங்க. இங்க முடிச்சுட்டு தான் பின்னாடி வந்து ரெடி பண்றேன்னு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஸ்ரீவாணி கார்டன் வந்து சூப்பரா வைக்கணும்ல, அதனால. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதை பார்த்துட்டோம். சரி வாங்க, கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து ஸ்ரீவாணி லட்டுக்கு வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம். வாங்க, அப்படியே உள்ள போலாம் வாங்க.
லலிதா, என்ன லலிதா பண்ற?
என்னப்பா இது? அந்த ஜெல்லி மிட்டாய் மாதிரி இருக்கும்ல, நம்ம அப்பெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பாரு.
ஆமா.
அந்த ஒரு ரூபாய் கொடுத்தா நிறைய கொடுப்பாங்க, குட்டி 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 குட்டியா. இப்ப இது பத்து ரூபா.
வந்தே மாதரம்.
வாவ்,
நானா எம்மி எம்மி எம்மி.
ஐயோ யம்மி யம்மி யம்மியா.
என்ன லலிதா கவரெல்லாம் வச்சுன்னு இருக்க?
இன்னைக்கு ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம்பா. ஏன்னா ஸ்ரீவாணி வந்து ஸ்கூல் போக போறாங்கல்ல, தங்க பொண்ணு லட்டு பொண்ணு பட்டு பொண்ணு.
ஆமா.
ஸ்கூல்ல என்ன பண்ணுவீங்க? ஐயோ சொல்லியே கொடுக்கல. என்ன பண்ணுவீங்க?
ஓ ஓ ஓ ஓ இ ஈயா.
அங்க பார்த்து சொல்லுங்க.
ஸ்ரீவாணிமா.
அப்புறம் என்ன சொல்லுவீங்க? Thank you. போதும், எனக்கு போதும். இந்தா இது இது சாப்பிடு, நீ சாப்பிடு. இது அப்படியே வச்சுக்கோ, அப்புறமா சாப்பிடுவேன். இந்தா அப்புறமா சாப்பிடு. ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பா ட்ரெஸ் எடுத்து காட்டா.
ஆ வாவ்,
இது வந்து காலர் மாடல் நானா, நல்லா இருக்கு.
காலர் மாடலா?
ஆனா வந்து பட்டன், மூணு பட்டன் வருது. அதனால நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அழகா அப்படி கழட்டிட்டு போடலாம். ஓ இவ்வளவு தளவு வருது, கழட்டிட்டு போடலாம்.
ஓ, ஃப்ரீயாகவும் இருக்கும், காத்தோட்டமாகவும் இருக்கும்.
ஆமா, ஃப்ரீயா இருக்கும், காத்தோட்டமாவும் இருக்கும்.
நல்லா இருக்கு லலிதா ஸ்ரீவாணிக்கு ட்ரெஸ்ஸு.
இந்த ஒரு ட்ரெஸ் வந்து இல்ல பாரு.
ஆ ஏய் சூப்பரு.
இது நல்லா இருக்கா?
லலிதா, பால்வாடிக்கே இவ்வளோ ட்ரெஸ்ஸுன்னா இன்னும் ஸ்கூல் போகும்போது எப்படியோ தெரியலையே. என்ன ஸ்ரீவாணிக்கு?
ஸ்கூல் போகும்போதெல்லாம் ஒரே ட்ரெஸ் தான்.
ஆமாம், குழந்தைங்க.
இது வந்து நல்லா இருக்கு. நான் நெக் வந்து நெக்லீஸ் நெக்கு, அதனால எனக்கு பார்த்தோன்னே நெக்லீஸ் நெக்குன்னு பிடிச்சிது. இதுலயே ஜிப்பு இருக்கு, ஏன்னா நம்மளுக்கு லூஸா இருக்கும்ல பாப்பாக்கு தலை போடுறதுக்கு.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் காத்தோட்டமாகவும் இருக்கும்ல.
ஆமா, இது காத்தோட்டத்துக்குன்னு இல்லை நானா, துணியும் சாஃப்டா இருக்கா. அது மட்டும் இல்லாத ஜிப்பு இருந்தா நம்மளுக்கு பாப்பாக்கு தலைக்கு போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே.
இல்லைன்னா இது ஒண்டி என்ன டைட்டா இருக்கும். அதனால நான் ஜிப்பு கேட்டே வாங்கிட்டு வந்தேன். இது இது ஒரு ட்ரெஸ்ஸா. அப்புறம் இன்னொரு ட்ரெஸ் பாருங்க, சிண்ட்ரல்லா. அது
ஏய், இடுப்பு பாரா எவ்வளோ ஒல்லியா இருக்கு.
இடுப்பு வந்து இதோ இங்க டைட்டா இருக்கும் இடுப்பு, அதனால இடுப்பு வந்து இது ஆஹ் பாவாடை மாடல்ல கையும் நல்லா இருக்கு.
ஆ ஆ. பாவாடை இப்படி சுத்தினா சைன்னு ஆடும்ல. சூப்பரா இருக்கு ஸ்ரீவாணிமா, சூப்பரா இருக்கு தங்கம்.
இதுலயே வந்து ஜிப்பு ஜிப்பு தான்ப்பா. ஜிப்பு இல்லைன்னா பட்டன் அந்த மாதிரி வச்சு வாங்கினோம். இந்த மூணு ட்ரெஸ் எடுத்தோம் பாப்பாக்கு.
என்னடி சிரிக்கிற?
இல்ல அந்த கடையிலேயே சொல்லிதான் எடுத்தேன், உங்ககிட்ட சொல்லாத போய் உனக்கு ஒண்ணு எடுத்துட்டு வந்தேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆமா, ஏன்னா நீயும் ரொம்ப கஷ்டப்படுறியா, டைட்டா இருக்குதா உனக்கு, கட்டில் மேலேயே உட்காந்துட்டு இருக்கீங்களா, அதனால டைட்டா இருக்கு, உங்களாலேயே முடியல.
எனக்கு எடுத்துட்டு வந்தியா? ம்.
எங்களுக்கும் அந்த ஃபேண்ட்டு கழட்டவும் முடியல, போடவும் முடியல.
ஓ, அதனால
அதனால உங்களுக்கு வந்து
லோயரா?
லோயர் எடுத்துன்னு வந்திருக்கேன். உங்க சைஸ் தெரியுமான்னு வந்து கேட்காதீங்க, ஏன்னா நான் அடி வச்சு எடுத்துன்னு வந்தேன்.
பார்றா. ஏ என்னடி?
ஒரு பேண்ட் இருந்துச்சுல, அந்த பேண்ட்டை போய் தெரியாத எடுத்து பார்த்தேன். அதை இப்படி வச்சுக்கினேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி.
நாலு. ஓகே. என்ன திடீர்னு லோயரு? ஏய், பாக்கெட் வச்சதுக்கூடவா?
ஆமா, ஸ்ரீவாணி அதான் திறந்துட்டாள் ஜிப்பை. இதோ
டிசைன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல, எனக்கும் பிடிச்சிருக்கு.
ஆ
ஆ இந்த சரி நீ வச்சுக்கோ. ஏன்னா ஸ்ரீவாணி தான் இன்னும் ட்ரெஸ் இருக்கு,
பார்றா. ஓ, கலரு பிளாக்கு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பிளாக்கு நல்லா இருக்கா? இதுலயும் ஜிப்பு இருக்கு. வாவ்,
ஆ நானா நல்லா தான் இருக்கு நானா. நீ அங்கேயே போய் எத்தனை வை, அம்மா கிட்ட எத்தனை வை. ஏய் எத்தனை?
ஏழு நாள் வருதுல்ல, ஆறு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணுன்னா கூட ஆறு கலர் எடுக்கணும்ல.
ஆ ஓ, ஓகே ஓகே, சூப்பரு.
சரி, ஒண்ணு விட்டு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு போட்டுக்கினா கூட மூணு கலர் எடுக்கணும்ல, அதனால.
ம், நல்லா இருக்கு. அந்த அம்மாவுக்கு ரெண்டு மாதம் குழந்தை, ரெண்டு மாதம் குழந்தை எப்படி பத்துன்னு இருப்பாங்களோ இப்போ அந்த மாதிரி பத்துன்னு இருக்கிறாங்க.
சரி, பிடிச்சிருக்கா நானா இது?
சூப்பராக இருக்கு நானா.
டாப்புப்பா
உனக்கு டாப்பா? சரி ஓகே விடு. எனக்கு மூணு பேண்ட் எடுத்துருக்க, உனக்கு ஒரு டாப் எடுக்காமல் இருந்தா எப்படி? என்ன டாப்பு அந்த மாதிரி இருக்கு? ஹேய் என்னடி இது?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு டாப்புன்ட்டு எனக்கு எத்தாதுன்னு இருக்க?
Rubber cloth.
ஏய் ஏய், இந்த மாதிரிலாம் பேண்ட்டு நான் போடவே மாட்டேன்டி.
Rubber cloth. இங்க பாரு, ஏன்னா வந்து நீ உக்காந்துட்டே இருக்கல கட்டில் மேல, உனக்கு அந்த பேண்ட் வந்து கஷ்டமா இருக்குல்ல. இது வந்து வழுக்கவும் வழுக்காது. இப்ப நீ இப்ப நீங்க போட்டுன்னு உட்காந்து இருக்கிற லோயர் வழுக்கும், இது வந்து வழுக்காது. இது வச்சா கூட வழுக்காது அவ்வளோ. அதனால எங்கன்னா வெளியே போனா இது போட்டுக்கலாம்.
ஓ.
உண்ணாண்ணா நல்லா இருக்குல்ல?
ஓ சூப்பர் டி, ஒயிட் கலரு. என்கிட்ட இது வரைக்கும் இந்த பேண்ட் இல்லவே இல்லை, white colour pant,
white இல்லப்பா, இது சிமெண்ட் கலரு.
cement colour.
ஃபுல்லா லப்பர் கிளாத் தானா?
நல்லா இருக்கு நானா, சூப்பராக இருக்கு. ஏய் லலிதா,
பிளாக் நல்லா இருக்கா?
என்னடி ஏன் ஸ்ரீவாணிக்கு பர்ச்சேஸ் பண்ண போனியா, எனக்கு பர்ச்சேஸ் பண்ண போனியா?
இது பாக்கெட்டு. இது வந்து நீயும் போடலாம் நானும் போடலாம். நானா
போட்டுக்குப்பா, நீ ஏன் கூட போட்டுக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
அப்படி இல்லை, சும்மா சொன்னேன். ஏன்னா இது வந்து லப்பர் கிளாத் மாதிரி இருக்குல்ல, இது வந்து இப்போ நியூ மாடல் வந்திருக்கு. அதனால நம்ம ரெகுலரா துணி எடுக்கிற கடையிலேயே இது வந்திருக்கு. அதனால அங்கிருந்து தான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஓகே சூப்பர், நல்லா இருக்கு. என்னடி?
இது மேலலாம் ஒரு ஒயிட் கலர் ஷர்ட்டு, பனியனு இதெல்லாம் போட்டா நல்லா இருக்கும்.
ஓகே சூப்பரு.
அதனால இப்ப இருக்கிற பேண்ட் எல்லாம் ரொம்ப டைட்டா இருக்குதுல்ல, அதனால அதெல்லாம் எடுத்து மடிச்சு ஏற கட்டி வச்சுட்டு இதெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ நல்லா இருக்கு உள்ள.
ஃப்ரீயா இருக்கும்ல, கொஞ்சம் கஷ்டமும் பட மாட்டேன்ல நீ. அதனால இது எடுத்தேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ் எடுத்திருக்கேன் நானா.
என்ன நானா, என்ன ட்ரெஸ்ஸுப்பா? வாவ், ஆ சூப்பர். வாவ் லலிதா, நானா ஸ்ரீவாணி சூப்பராக இருக்குது நானா, உனக்கு ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு லலிதா.
நல்லா இருக்கா? இந்த ட்ரெஸ் வந்து ஸ்ரீவாணி பாப்பா கிஃப்டா கொடுத்தாங்க.
கிஃப்ட்டு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. என்ன இது? என்ன லலிதா டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க? ஸ்ரீ
லஞ்ச் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி. ஏன்னா இப்ப அங்க வந்து லஞ்ச் வந்து இப்போதைக்கு லஞ்ச் எடுத்துட்டு போனோம்னா இதுல ஒண்ணுத்துல வந்து எதனா சாதம் நம்ம பிசைஞ்சுதான் வைப்போம். அது இது வந்து இதுல பொரியல்.
ஓ லஞ்ச் பாக்ஸ், அது பேர் எங்க பாரு, லஞ்ச் பாக்ஸ்.
ஆமா, இது வந்து சும்மா இப்ப வந்து அவளுடைய மன மன திருப்திக்கோசரம் இது வாங்குனது. நெக்ஸ்ட் வந்து நம்ம வேற வாங்கிக்கலாம்.
ஆ ஓகே.
ஏன்னா இப்பதானே பாப்பா கூட்டிட்டு போறோம், அதனால வாங்குனது.
ஸ்ரீவாணிக்கு லஞ்ச் பாக்ஸும் வாங்கியாச்சு. வேற என்னென்ன வாங்கியிருக்க? ஏய் என்னடி புடவை நல்லா இருக்கே, சும்மா ஜிகு ஜிகு ஜிகுன்னு.
நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்கு,
அப்படியே ஒரு புடவையும் எடுத்துட்டு வந்தேன் எனக்கு.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு நானா.
இது கட்டவா சேர்ந்து வசிக்க, ஓ ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா,
நல்லா இருக்கு நானா ட்ரெஸ்ஸு.
மூக்குத்தி மின்னல் ஒரு விடிய.
அப்புறம் டென்ஷன்ல அடி வாங்க போற நீ இப்போ அவகிட்ட.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமாவுக்கு வந்து சாக்ஸ் எடுத்தோம், அந்த லோயர் எடுத்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ்ஸும் எடுத்தோம். அது மட்டும் இல்லை, ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து அங்கே வந்து கிஃப்ட்டும் கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட் என்ன கிஃப்ட்டுன்னு நீங்களும் பார்த்தீங்க. அவ எப்போ போனாலும் அந்த கடையில் ஒரு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்துடுறேன் நானா. இல்லை இந்த சாரீ எப்படி இருக்கு, அப்புறம் மாமாவுக்கு வந்து இந்த லோயர்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
ஆமாம்.
யாருக்கு வாங்கிட்டு வந்த? அப்புறம் யாருக்கு?
அப்பா
அப்பாவுக்கு. அப்புறம் யாருக்கு? அப்புறம் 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 அப்புறம்
ஸ்ரீவ பாப்பா.
ஸ்ரீபா அத்திக்கு அத்தை கொடு.
அத்திக்கு அத்திக்கு ம் அத்திக்கு கொடுக்குறா.
நான் கிட்ட இருந்து கொடு. என்னன்னு சொல்லி கொடுப்ப?
அத்தை அத்தி சாப்பிடுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிருந்தேன்னா பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இது
ஓ, இதெல்லாம் வந்து நாளைக்கு கொடுப்பியா?
ஆமா, இதுதான் நாளைக்கு கொடுக்கும் பாப்கார்னு.
ஓகே. ஏய், என்னடி கலர் கலராக எடுத்துன்னு இருக்க?
பாப்கார்னு இது வந்து அப்பளம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது லட்டு, இது கேக்கு. கேக் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சாப்பிட்டது இல்லை இந்த கேக்கு, அதனால இது வந்து அம்மா கொஞ்சம் ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்த கேக். அது ஆயாக்கா.
ஆயா கொடுக்குறாளாம்.
Thank you. அப்புறம் இதெல்லாம் வந்து நானா உனக்கு வாங்கிட்டு வந்தேன். நானா பருப்புலாம் வந்து உனக்கு வாங்கிட்டு வந்தேன்.
பாய். ஓகே
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பா ஸ்ரீவாணி பாப்பா வந்து நம்ம நாளைக்கு ஸ்கூல் கூட்டிகிட்டு போகிறதுனால கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லை, பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் இல்லைன்ட்டு ட்ரெஸ்ஸும் போய் வாங்கிட்டு வந்தோம். மாமாவுக்கு ஒரு ஆறு லோயர் வாங்கிட்டு வந்தோம். அதே கொஞ்சம் மனசு கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து இருக்கும். ஓகே பாய்.
நானா பாய் பாய் சொல்.
ஓகே பாய். எல்லாத்தையும் எடுத்துன்னு சொல்றா பாரு.
பாய்.